முக்கியமான தாய் கூட்டம் கூடிய தாய் பத்து வெத்தலைக்காரி. அந்த மயனுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என் தாய் சொல்லணும். நல்லவா கொடுக்க வரணும் தான் தாய். சரி தாயி, இருக்கா கிரகம் இருக்கா? ஒரே சொல் இருந்தால் இருக்குது, இல்லைன்னா இல்லை. இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. தாத்தா உறுதிவா கொடுத்தா ரெட்டை வந்தால் இல்லை, ஒத்த வந்தால் இல்லை. கிரகார் ஒன்றும் அப்படி இல்லையே. ஊதிடுவான் உறுதிவாக்கு ரெட்டை ஊதிடு. கிரகம்லாம் இல்லையே. ஊதி தாய். கிரகம்லாம் இல்லை. கிரகத்தை பற்றி ஆத்தா சொல்லவே இல்லை. இருந்தால் இருக்குன்னு வெத்தில அடித்தாப்புல சொல்லும். கிரகம் நடக்குது தான் அப்படின்னு சொல்லும். கிரகத்தை பற்றி இல்லை.
வேறு தீய சக்தி எதுவும் இருக்கா?
கேட்போம் எல்லாமே. இப்போ அம்மா அருளில் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க.
ம் நல்லா பார்த்தோம்னா சொல்லணும்.
என்ன இருக்குது என்ன நடக்குது எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
மனக்குறைய பூரா தீ தீர்த்தரணும்.
சரியா?
ம்.
தாய் தெய்வம் எதுவாக இருந்தாலும் காட்சிக்கு வரணும். பெண் தெய்வம் ஆண் தெய்வம் ரெண்டும் கலந்து கும்பிட்டுறீங்களா?
ம்.
ம். இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் கிடக்குது வாழ்க்கை.
ம்.
எனக்குன்னு போயிட்டுருக்கு வாழ்க்கை.
ம்.
முதற்கண்டு ஒரு அமைப்பான இது இல்லை, ஒரு அமைப்பாக இல்லை.
ம்.
ஏன்னா வெத்தலையெல்லாம் இப்படிலாம் இருக்கவே இருக்காது.
ம்.
உங்களுடைய நேரத்தை பொறுத்து தான் அந்த வெத்தலை அமைகிறது.
ம்.
அது எனக்கு நேரம் இருக்குது அந்த வெத்தலை.
ம்.
ஒரு தெம்பு இல்லை வெத்தலையில், ஒரு சத்தும் இல்லை.
ம்.
சும்மா இப்போ அவங்க நிலைமை வந்து சும்மா ஒரு மனுஷன் அப்படியே இருக்காங்க.
ம்.
ஏதோ மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்றக்கா ஒரு மனுஷனாக இருக்காங்களா? இது எதுவுமே இல்லை, ஒரு குடியே இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
சரியா?
ம்.
ஏத்தம் இறக்கமே வாழ்க்கை. உங்களுக்கு வந்து தெய்வம் வெத்தலைக்கு வந்ததுனால துண்ணூருக்கு வருவாங்க. பிடிச்ச துண்ணூரில் உங்களுக்கு தெய்வ ஒத்தாசை வேணும் முத. தாய் சரி தாய் என்னை பெத்தா தகுதி ஒரு தாய் தெய்வ ஒத்தாசையெல்லாம் இருக்காங்க. சரியா?
ம்.
சரிதான். எனக்கு நாகர் செல்வி நாம சொன்ன ரெட்டை இனத்தை தோஷமே இல்லையே, எந்த தோஷமும் இல்லையே.
ம்.
சரி, இப்போ நாகதோஷம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்லன்னா அது இருக்கணும், இல்லை கிரகம் சரியில்லாமல் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி கிரகத்தை பற்றி அம்மா எதுவுமே சொல்லலை, எதுவுமே இல்லை.
ம்.
சரியாம்மா?
ம்.